சரியாகிவிடும், பழகிவிடும் என்கின்ற இந்த இரண்டு வார்த்தைகளில்தான் மொத்த உலகமும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. பிறப்புக்கும் இறப்புக்குமான தூரத்தை சிலர் சோதனையாகவும், சிலர் வேதனையாகவும், சிலர் சாதனையாகவும் கடந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு நாம் எப்போதும் சிம்ம சொப்பனம்தான். விலகிச் செல்வது என்பது எதிர்வினைதானே தவிர அச்சமல்ல. காரணம் சுயமரியாதை. நமது அணுகுமுறை என்பது மற்றவர்களின் செயல்களை பொறுத்தே அமையும். நம்மை சிரிக்க வைப்போரை சீக்கிரமே மறந்தாலும் அழவைப்போரை ஆயுள் வரை மறப்பதில்லை. நம் அறிவு மற்றவர்களுக்கு உதவும் போது அறிவியல் ஆகிறது, நமக்கு மட்டுமே உதவும் போது சுயநலமாகிறது. நாம் யார் என்பது நமது ஆளுமை, மற்றவர் யார் என்பதை பொறுத்தே நமது அணுகுமுறை. ஒருவரின் இயலாமைதான் முதலில் பொறாமையில் தொடங்கி முடிவில் துரோகத்தில் முடிகின்றது. காலமும் நேரமும் கூடி வரும்போது எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். காலத்தின் கட்டாயம், எது நடக்குமோ அது நடந்தே தீரும்.